கினிமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, அந்த கதையை பத்தி கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
ஏன் டாடி கிண்டல?
இல்லடா, உண்மையா தான் கேட்கறேன், உனக்கு புத்திசாலித்தனம் இருக்கான்னு பாக்கணும்ல.
ஏன் டாடி கதை நல்லா இருந்தா அப்புறம் படம் எடுக்கிறதுக்கு பணம் தருவீங்களா?
நீ கதை சொல்ற, பணம் தர்றேன்.
ஒரு சஸ்பென்ஸ் கதை, மர்மம், சொன்னா பயப்பட மாட்டீங்களே.
பயங்கரமான கதையா?
ஏன் கேட்கிறேன்னா, இந்த கதை இதுக்கு முன்னால் ஒருத்தர்கிட்ட சொல்லி பாதிக்கு கதை கேட்கும் போதே கீழே விழுந்துட்டாரு.
கினிமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, அந்த கதையை பத்தி கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
ஏன் டாடி கிண்டல?
இல்லடா, உண்மையா தான் கேட்கறேன், உனக்கு புத்திசாலித்தனம் இருக்கான்னு பாக்கணும்ல.
ஏன் டாடி கதை நல்லா இருந்தா அப்புறம் படம் எடுக்கிறதுக்கு பணம் தருவீங்களா?
நீ கதை சொல்ற, பணம் தர்றேன்.
ஒரு சஸ்பென்ஸ் கதை, மர்மம், சொன்னா பயப்பட மாட்டீங்களே.
பயங்கரமான கதையா?
ஏன் கேட்கிறேன்னா, இந்த கதை இதுக்கு முன்னால் ஒருத்தர்கிட்ட சொல்லி பாதிக்கு கதை கேட்கும் போதே கீழே விழுந்துட்டாரு. மத்தியில் ஒரே மூக்கு வருது, டக் டக் டக். ஷூஸ் இல்ல அந்த சத்தம். இந்த காஞ்ச சருகெல்லாம் இல்ல, அதை மேல காலை வச்ச உடனே சர் சர் சர். பாழடைஞ்ச பங்களா, பக்கத்திலேயே பாழடைஞ்ச பங்களா. இதே மாதிரி அந்த கருப்பு பாக்கெட்ல கையை போட்டு எதையும் எடுக்குது. ஆனா அது என்னங்கிறது அடுத்த சீன்ல தான் சொல்றோம். கொஞ்ச நேரத்துக்கு நீ சத்தம் அப்படின்னு ஒரு சத்தம். ஒண்ணும் இல்லை, இந்த கருப்பு இல்லை அந்த பங்களாக்குள்ள போயிருச்சு. இந்த பாக்கெட்ல இருந்து எடுத்ததே டார்ச். சுவிட்சை மாத்திரம் போடுறோம். என்ன இருக்கு அப்படியே தேடுறோம். புதர், முள்ளு, ஒண்ணு இல்லை. ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரே ஒரு கண்ணு. அதுல
ஒரு பொண்ணு உள்ள கண்ணா? வேண்டாப்பா, மேற்கொண்டு கதை பயங்கரமா இருந்த வேண்டாம், இப்பவே மனசு சரியில்லை.
அப்பா, இதுக்கே இப்படி பயந்துட்டீங்களே. முடிவு சீனை கேட்டீங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
இந்த பொண்ணை ஏன் படத்தை கதாநாயகியா போடக்கூடாது? ஒண்ணு மினிட், மேற்கொண்டு நடக்காதீங்க. ஓ பிரமாதம், எக்ஸலண்ட். ஏது உங்களுக்கு இந்த கண்ணு? எலுமிச்சை பழம் மாதிரி கலர், உங்களுக்கு மேக்கப்பே தேவையில்லை. அடடடடட, முன்னழகை விட பின்னழகு டாப்.
என்ன சார் இதெல்லாம்? யார் சார் நீங்க?
மேற்கொண்டு ஒண்ணும் பேசாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அடடடட, கரு கரு கருன்னு எவ்வளவு நேரத்துக்கு ஜடை. கண்டேரன் கம்பெனியின் கதாநாயகி நீ தான் என் படத்துக்கு ஹீரோயின்.
என்ன சார் சொல்றீங்க?
என்ன முதல்ல புரிஞ்சுக்க, அப்புறம் தானா தெரியும். ஓஹோ ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு பிரமாதமான சினிமா கம்பெனி ஒன்று உருவாயிட்டு இருக்குது. அதுல ஒரு படம் ஒண்ணு, தமிழ் படம் வெளியே விட போறேன். அதுல நீ தான் கதாநாயகி. என்ன சொல்ற?
என்னையா கதாநாயகியாவா?
ஏன் ஆச்சரியப்படுற? உன்னை பத்தி உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். 1964க்கு நீ தான் ஸ்டார் ஆக்கிவிடுறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத.
என்ன சார் முன்ன பின்ன தெரியாத என்கிட்ட என்னென்னமோ பேசுறீங்க?
ஏன் சந்தேகமா இருக்க? இப்ப எடுக்க போறேனே படம், அதுக்கு கதை, வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு எல்லாமே நான் தான்.
பாவம் சார் நீங்க.
ஏன் பரிதாபப்படுற? உன்னை கதாநாயகியா போட்டுக்கனா?
அதுக்கு இல்ல சார், வசனம், தயாரிப்பு, டைரக்ஷன் எல்லா பொறுப்பையும் எப்படி கவனிக்க போறீங்களோ
ஓ, அதை சொல்றியா? எனக்கு நம்பிக்கை இருக்கு, கொன்னு விடுறேன்.
சார்.
ஒண்ணும் இல்ல. ஆமா, இது வரைக்கும் நீ ஏதாவது தமிழ் படம் பாத்திருக்கியா?
ஓ, எங்க ஊர் டென்ட்ல பாத்திருக்கேன் சார். மின்னல் கொடி, ஜெயக்கொடி, வனராஜா கார்சன்.
உங்க ஊர்ல இன்னும் ஹண்டர்வாரி வரலையா? வந்திருந்தா அதையும் பாத்திருப்பேன். நீ என்ன சட்டக்காரியா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார்.
It's all right. ஆமா, உனக்கு நடிக்கிறதுக்கு ஏதாவது இஷ்டம் உண்டா?
ஓ, எனக்கு இஷ்டம் தான் சார். எங்க அப்பா ஒத்துக்குவாரோ மாட்டாரோ.
அதை பத்தி கவலை இல்ல, நீ ஓகேனா போதும், படமே முடிச்சிட்ட மாதிரி தான். ஆமா, உங்க அப்பா எங்க இருக்காரு?
சின்னமலை எஸ்டேட் மேனேஜர் தான் சார் எங்க அப்பா.
சீ, அவர் மகளா நீ? அப்ப ரொம்ப ஈஸியா போச்சு.
எங்க அப்பா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
இப்போ உன்னுடைய சரித்திரமே எனக்கு தெரியும். பட் ஆல் ரைட், கவலை விட்டது. ஆமா, உன் பேர் என்ன?
மீனா லூசினி.
மீனா.
லூசினி.
இனிமே உனக்கு லோஷன் இல்ல, வெறும் மீனா தான். மீனா வா, பேசிட்டே போலாமா. ஏன் மீனா ஒரு மாதிரியா இருக்கிற? என்ன வேணும் உனக்கு? என்ன கேட்டா நான் தரமாட்டேனா? மீனா, மீனா.
அது இல்ல சார், மீனாங்கிற பேர் எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரே, அவரு கூட அப்படித்தான் கூப்பிடுவார்.
பக்கத்து வீட்டுக்காரனா? ஏன் உங்க வீட்டு ஜன்னலை திறக்கிற நீ? அந்த ஆளுக்கு என்ன வயசு?
அறுபது. ஏன் சார்?
அப்பாட, எங்க பாதி படத்துல நீ காதல் கீதல்னு வராம போயிடுவேன்னு பயந்தேன்.
போங்க சார்,
இதெல்லாம் ப்ரொடியூசர் கஷ்டம், முன்னாலே கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்ல. ஏன் மீனா, பணம் ரொம்ப எதிர்பார்ப்பியா?
பணம் இருக்கட்டும் சார், நான் கலைக்காக சேவை செய்ய ஆசைப்படுறேன்.
இப்ப சொல்லாத, உன்னை வச்சு படம் எடுத்து நொந்து போய் அடுத்த படத்துக்கு உங்ககிட்ட வரான் பாரு, அப்ப இதை ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா, இந்த படத்தினுடைய கதை என்ன சார்?
எங்க அப்பா பைனான்சியர், அவரே கேட்கற, நீ என்ன? நான் என்ன எடுக்கிறனோ அதான் படம், நீ என்ன நடிக்கிறியோ அதான் நடிப்பு. இதை ஜனங்க பார்த்து தீரணும், அது அவங்க தலையெழுத்து. போ, பார்த்து போ, பார்த்து.
நான் வரேன் சார்.
காலைல முள்ளுல பட்ட போது நீ தான் கம்பெனி ஹீரோயின். ஏ சலாவா, ஹீரோயின் கிடைச்சிட்டா இந்த ப்ராப்ளம் சால்வ்டு. இந்த கதை தான் கிடைக்கணும். கதை எங்க எழுதுறான்?